அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ஒற்றை தலைவி தலைவலி என்பது மிக கொடூர நோய். அது பல்வேறு வகையான பயத்தை உண்டாக்கக்கூடிய நோய். என்ன இருக்கும்? தலைக்குள்ள ஏதாவது இருக்குமா? தலைக்குள்ள ஏதாவது கட்டி இருக்குமா? தலைக்குள்ள வேற ஏதாவது புற்றுநோய் இருக்குமா? தலையில் இருக்கிற நீர் சத்து குறைஞ்சிருக்குமா? இப்படியெல்லாம் வரக்கூடிய கொடுமையான தலைவலி. இந்த கொடுமையான தலைவலியை சொல்லுவாங்க, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் குணமாகும்னு நினைப்பாங்க. அது எளிமையாக குணமாக்கிடலாம். அதுக்கு நீங்கள் சேவை ஒன்றே ஒன்று தான், இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை ஆற்றல்ங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்குது. நம்ம சுவாசத்தை தானே வாழ்கிறோம். சரி, சுவாசம் போகிறப்போ ஆக்சிஜன் அணுக்கள் உள்ளே போகுது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. சுவாசம் பொழுது நைட்ரஜன் அணுக்கள் மூக்குக்குள்ளே போகுமா? தெரியாது. இதெல்லாம் நம்ம எதுவுமே தெரியாது. இதுதான் உங்களுக்கு சக்தி. இதில் என்ன இருக்குது? நீங்கள் அதுக்கப்புறம் தண்ணீர். தண்ணீரை பார்த்தீங்கன்னா ரெண்டு அணுக்கள் சேர்ந்தது. ஹைட்ரஜன் ஒரு அணு, ஆக்சிஜன் ஒரு அணுவும் சேர்ந்தது. அதை வந்து வயிற்றுல கொஞ்சம் மாதிரி வச்சுக்கணும். இதுதாங்க அடிப்படை. இதை வச்சுட்டு இதை வைக்கும்பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எந்திரிச்சு செஞ்சு பாருங்கள். ஒரு காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்க. இது சுவாசம், இயற்கையாகவே சுவாசம் தான், வேறு ஒன்றுமே இல்லை. இயற்கையான சுவாசம். எந்த பயிற்சியும் பண்ண தேவையில்லை. எந்த பயிற்சியுமே செய்யாமையே நோய் குணமாக்கும். உடற்பயிற்சி செய்யாமலேயே நோய் குணமாக்குறது தான் இயற்கை முறை. உடற்பயிற்சி செய்தோம்னா அது இயற்கைக்கு எதிரானது. உடற்பயிற்சியே இயற்கைக்கு எதிரானது. நான் என்ன சொல்றேன்னா, இந்த சுத்தத்தை படி, இந்த உள் சுத்தம் பண்ணிக்கோங்க. அதே எல்லாம் உள் சுத்தம் பண்ணுறீங்க, வெளி சுத்தம் பண்ணுறீங்க, உள் சுத்தம் பண்ணுறீங்க. உள் சுத்தம் எது வரைக்கும் பண்ணுறீங்க? அந்த தொண்டை வரைக்கும் தானே பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் உள் சுத்தம் எவ்வளோ இருக்குது? முப்பது அடி இருக்குது. அது ஏன் சுத்தம் பண்ணல தெரியல. இப்போ புரியுதா? இது எல்லாமே உள் சுத்தத்துக்கு வர்றாங்க. வெளி சுத்தம்னா உடம்பு பூரா நனைஞ்சிக்குது, குளிச்சுக்குது, அவ்வளோதான். அதுவும் கூட நாம் வந்து குளிக்கிறப்ப ஒரு தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு சுத்தமாக காதுக்குள்ளே, மூக்குக்குள்ளே, தொப்புள், இந்த மாதிரி மறைவிடங்கள், பிறப்புறுப்பு மறைவிடங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு விழுக்காடு நின்றுக்கும். அதையே நம்ம சுத்தப்படுத்த முடியாது. இதைத்தான் நான் உள் சுத்தம் பண்ணுறேன். இந்த உள் சுத்தம் என்பது அனைவரும் பண்ணுறாங்க, ஆனால் தொண்டை வரை நிறுத்திக்கிறாங்க. அதுக்கு கீழே பண்ணலை. ரொம்ப எளிமை. அதை பண்ணீங்கன்னா உங்களுடைய கொடுமையான ஒற்றைத்தலை, இன்னும் நூற்றுக்கணக்கான நோய் இருக்குது. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள்னு தமிழ் சித்தர்கள் வரையறுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் நான் சொல்ல போகிறேன். இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுக்கும் உள் தூய்மை எப்படி செய்வது? ஒவ்வொரு நோயை பற்றி பேசிட்டு வரேன். அந்த நோயுடைய கொடுமைகளை பற்றி பேசிட்டு வரேன். நீங்கள் உலக மருத்துவ அமைப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த உலக மருத்துவ அமைப்பில் ஐம்பத்தி ஒரு வகையான நோய்களுக்கு மருந்து இல்லை அப்படின்னு சொல்லுது. அது என்ன, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செயல்பாடு.
ஒன்றும் நரம்பியல் செயல்பாடு புரிந்து கொள்ள முடியாது, தோல் செயல்பாடு புரிந்து கொள்ள முடியாது, ரத்தத்தோட செயல்பாடு புரிந்து கொள்ள முடியல, தசையினோட செயல்பாடு புரிந்து கொள்ள முடியல, எலும்பு மண்டல் செயல்பாடு, எலும்பு எலும்பு நடுவில் இருந்து தான் வெள்ளை அணுக்கள், சிவப்பு ரத்த அணுக்கள், ரத்த அனுப்பு ரத்த சிகப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள் அங்கிருந்து தான் உற்பத்தி ஆகுதுன்னு மருத்துவ நூல் சொல்லுகிறது. நீ சாப்பிட்ற சாராயத்துக்கும் நீ சாப்பிட்ற இட்லிக்கும் சட்னிக்கும், தேங்காய் சட்னி சாப்பிட்டா வெள்ளை அணுக்கள் உருவாகும். நல்லா தோசை தின்னா அங்கே நான் எலும்பனுடைய மையத்திலிருந்து வெள்ளை அணுக்கள் உருவா உருவாகுங்கிறது அடிப்படை தப்பு. தோசை தின்ன தோசைக்கும் தோசை தின்ன இட்லி தின்ன வெள்ளை அணுக்கள் உருவாகுமா? என்ன அறிவு கட்டத்தனம். ம் இட்லி தின்ன அங்கே வந்து சிகப்பணுக்கள் உற்ப உற்பத்தி ஆகுமா? இட்லி தின்ன வயிறு கும்முன்னு இருக்கும், போதை வரும், தூக்கம் வரும், வாய் நாத்தமாயிரும். இதுதான் வாய் நாற்றம் ஆச்சுன்னாவே நீ செத்து நீ வந்து சாவுக்கு தயாராகிட்டுன்னு அர்த்தம். அதனால பயப்படாதீங்க. ஆக உள்ளபடி பரிணாமத்தை புரிந்து கொள்ளுங்கள், மேலே வாங்க. அப்போ காற்றுணவுங்கிறது ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஒரு காலை எழுந்திரிச்சு சொல்லி எதுவும் பண்ணாதீங்க, தண்ணி மட்டும் மருந்து மாதிரி குடிச்சிட்டு வாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வாங்கன்னா ஒரு பத்து மணி வரைக்கும் அது இயற்கையான சுவாசத்தில் போயிருக்கு. சரியா? சிறுநீர் நல்லா பிரிஞ்சிடும். அப்போ ஒரு ஐ பத்து மணி பதினோரு மணிக்கு, அந்த காலத்தில் பதினோரு மணிக்கு தான் நீர் உணவு சாப்பிடுவாங்க. அது நீர் ஆகாரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் நீரை நீங்கள் அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான சைவ சைவ உணவு சாப்பிட்டுக்கு ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர், அதே மாதிரி தண்ணீர் வந்து கொஞ்சம் மருந்துனா விஷம்னு அர்த்தம். சரியா? நாம் இங்கே தண்ணீரே மருந்து மாதிரி சாப்பிட்டுக்கலாம். தண்ணீரை விஷம்னு நினச்சிக்கோங்க. எப்பயுமே ஒரு ஐம்பது மில்லி அறுபது மில்லி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா அப்படியே குடிச்சிட்டே இருந்தேன். சிறுநீரும் வெளியே போகாது, உள்ளே தொடர்ந்து பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திட்டே போகும். ஒரு ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சிறுநீர் பிரிய ஆரம்பிக்கும். ஆக அந்த ஒற்றை தலைவலி போகிறதுக்கு இதான் வழி. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு வரப்போ சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு வருது இல்லையா? அப்போ அஞ்சு மணிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான சைவ உணவு. இப்போ சில பேர் எனக்கு சைவ உணவுல எனக்கு தோசையும் வெங்காயம் தான் பிடிக்கும்னா சரி, தோசையும் வெங்காயம் வச்சுக்கோங்க. யார் தோசை வேண்டான்னு சொல்கிறாங்க? ஒரு தோசை போட்டு நிறைய வெங்காயம் இருக்குல்ல, வசதி இருக்கிறவங்க நிறைய வெங்காயம் போடுங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்குங்க. ஒரு தோசை, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஆக ஒரு தோசையை போட்டு அதில் நிறைய தோசையை போட்டு நிறைய வெங்காயத்தை வணக்கி போட்டு அந்த தோசை மேலே போட்டு அஹ் உ- அஹ் உங்களுக்கு பிடிச்சமான அஹ், மிளகாய் பொடி, உங்களுக்கு பிடிச்சமான இட்லி பொடி, இதை வச்சு சாப்பிட்டு முடிச்சுக்குங்க. வேலை முடிஞ்சு போச்சா? இந்த மாதிரி அஹ், ஒரு வேளை உணவு காலையில் வந்து ஒரு பத்து மணிக்கு ஒரு கொஞ்சம் நா- நார்ச்சத்து சேர்ந்த உணவு, மாலையில் நிறைய வெங்காயம் போட்ட ஒரு தோசை. உங்களுக்கு என்ன கெடுதல் வருது? ஒன்றுமே இல்லை. இதை தான் காற்று உணவு நீருணவுன்னு பேர். காற்றுணவு, நீருணவு, அன்னப்பாதை சுத்தம் செய்கின்ற காய்கறி உணவு. அப்போ உங்களுக்கு சுவையும் வந்துருச்சு, மன திருப்தி வந்துருச்சு, நல்ல தூக்கம் வந்துருச்சு. இந்த மாதிரி இந்த கொடுமையான ஒற்றை தலைவலி. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த தலைவலி வந்துச்சுன்னா கண்ணு வலி வந்துடும், கண்ணில் நீர் விழுந்துட்டு இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பத்து போட்டிருப்பாங்க இந்த இடத்துல, வருஷ கணக்காக பத்து போடுவாங்க. அதுக்குன்னு பிளாஸ்டர் ஒன்று விற்கிது, வாங்கி போட்டு அமுத்தி பிடிச்சிக்குவாங்க. அந்த பத்து போடுற பார்த்துருக்காங்க, அந்த பத்து வந்து அப்படியே இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் மாதிரி ஒன்று போட்டுக்குவாங்க மண்டையில். கரெக்டாக தலைவலினாலும் தலைவலி, சாதாரண தலைவலி, அது பல்வேறு வகை நோய்கள் உண்டாக்கும். அந்த ஒற்றை தலைவலி வந்ததுன்னா அவ்வளவுதான், மனுஷனாவே இருக்க முடியாது. அது எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா இந்த நச்சுத்தன்மை அடைந்ததுனால தான் வருது. அதனால இதுதான் அதுக்கு மருத்துவம். இந்த மாதிரி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள், அதாவது இப்போ நீங்கள் போய் எந்தெந்த நோய்க்கு மருந்து இல்லைன்னு நீங்கள் ஒரு பட்டியல் போட்டிங்கன்னா, எந்தெந்த நோய்க்கு மருந்து இல்லை அப்படின்னு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நோய்களுக்கு மருந்து இல்லை. அதை தொ- ஆஹ் அதுக்கு அதை தொகுத்துட்டே போய் ஐம்பத்தி ஒரு வகையான அஹ், நோய்கள்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இணையதளத்தில் இருக்குது. இணையதளத்தில் போய் disability not curable டிசே டிசேபிலிட்டி டிஸ் டிசேபிலிட்டி டிசீஸ்ன்னு போடுங்க. டிசேபிலிட்டினா முடியாத நோய்கள், டிசேபிலிட்டி டிசீஸ்ன்னு போட்டிங்கன்னா வந்துடும். அல்லது குணப்படுத்த முடியாத நோய்கள்னு சும்மா வாயில சொன்னால் போதும், நீங்கள் எந்த மொழியில் வேணால் சொல்லலாம். இன்றைக்கெல்லாம் வந்து வந்து அஹ், அறிவியல் வளர்ந்துருச்சு. எந்த மொழியில பேசினாலும் உங்களுக்கு அந்த மொழியில் இருக்கிற செய்திகளை தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துரும். ஆங்கிலத்தில் கேட்டால் ஆங்கிலத்தில் கொடுத்துரும், தமிழில் கேட்டால் தமிழில் கொடுத்துரும். இப்போ ஆறாயிரம் மொழிகள் இருக்கு. ஆறாயிரம் மொழியில எந்த மொழியில பேசினாலும் உனக்கு மொழிபெயர்த்து கொடுத்துரும். இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? அப்போ உங்களுக்கு சந்தேகத்தை வந்து வீட்டிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து நீர் மருத்துவத்தை சொல்கிறேன். நீர் மருத்துவம் எப்படி செஞ்சது செய்யறதுன்னு கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துரும். வெங்கடேசன் நீர் மருத்துவம் செய்கின்ற முறை, வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலைமுறை அப்படின்னு போட்டு நீங்கள் செயற்கை நுண்ணறிவு ஏஐ டூலில் போடுங்க. சாட் ஜிபிடி, நான் சாட் ஜிபிடி பயன்படுத்துகிறேன். சாட் ஜிபிடியில் போட்டிங்கன்னா எப்படி உடம்பை சுத்தம் செய்யறதுன்னு சொல்லி கொடுத்துரும். சரியா? அப்படி பண்ணுங்க, உங்களுக்கு ஒற்றை தலைவலி குணமாயிரும். சரியா?
சரி, அது ஒரு சிற ஒரு விஷயத்தை மட்டும் படிச்சு முடிச்சார். பார்த்தீங்கன்னா, அஹ், முதல் உயிர்களான முதல் உயிர்களான தாவர அஹ், தாவர செல் செல் டிவிஷன் முறை என்று பிரிஞ்சது. நாம் எங்கிருந்து வந்திருக்கிறோம்? தாவரத்திலிருந்து வந்திருக்கிறோம். அதாவது அஹ், உலகின் உலகில் உயிர் பல கோடி வருடங்களாக முன் ம், வ- வருடங்களுக்கு முன் ஓரிருடன் கூடிய அஹ், ஒரு செல் தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக ஆறறிவுடைய மனிதனாக மாறியிருக்கிறது. அதாவது தாவரத்திலிருந்து மனிதனாக மாறி இருக்குது நீங்க எங்கேயாவது சொல்லியிருக்கானா? நீங்க போயிருப்பீங்க எங்கேயாவது, எந்த மன்றத்திலேயாவது அறிவியல் மன்றத்திலேயாவது ஒரு சில தாவரத்துல நீ தோன்றுன, ஒரு சில தாவரத்திலிருந்து தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக நீ மனிதனாய் மாறி இருக்கிற என்று எங்காவது சொல்லியிருக்காங்களா? ஆதாரம் இருக்கா? எங்கேயாவது பேசியிருக்காங்களா? இல்லை. ஏன் பேசல தெரியல. ஒரு செல் தாவர நிலையிலிருந்து தோன்றி, ஒரு செல் தாவர நிலையிலிருந்து தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாகத்தான் ஆஹ், மர மனிதனாக மாறி இருக்கிறான் அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லையே. இங்கதான் வெங்கடேசன் வர. இதான் ஒரு விஞ்ஞானி என்றால் அடிப்படை ஆதாரத்தை கொடுக்கணும். அடிப்படை ஆதாரத்தை கொடுத்தா தான் நம்புவீங்க. அப்போ ஒரு செல் உயிரினம் தான், அந்த தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்குது. இதுக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டாயிருக்கு. இப்பதான் இப்ப முன்னூத்தி ஐந்து முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டு வர்றப்ப கூடவே மனமும் வளர்கிறது, கூடவே அறிவும் வளர்கிறது. பிறக்கிறப்ப ஐந்தறிவு, நல்லா புரிஞ்சுக்குங்க. பிறக்கிறப்ப ஐந்தறிவு தான், அதற்கப்புறம் தான் ஆறாம் அறிவு வளர்கிறது. ஏன் பிறக்கிறப்ப ஆறு அறிவு வர வேண்டியது இல்லை? பிறக்கிறப்ப விலங்கு தான், மனித உருவில் இருக்கிற விலங்கு, அவ்வளவுதான். அங்க வந்து ஒரு அறிவும் கிடையாது அங்க. அதனாலதான் குழந்தை கேட்டு கேட்டு நடக்குது. ஆறு அறிவு உள்ள குழந்தையோட பிரச்சனை, மனிதனுக்கு பிறக்கிற குழந்தை ஐந்தறிவு தான் பிறக்குது. மனிதனுக்கு பிறக்கிற குழந்தை
அஞ்சு அறிவா தான் இருக்கு.
ஏன் ஆறு அறிவு பிறக்க வேண்டியதானே? புலிக்கு பிறந்த குழந்தை, புலியோ பூனைக்குட்டி நாய் இதெல்லாம் அந்த அஞ்சு அறிவோட நின்னுக்குது.
ம்.
அதுக்கு மட்டும் அஞ்சுன்னு அஞ்சு தான். நமக்கு தான் ஆறுன்னு, நாம் ஆறு அறிவுள்ள பகுத்தறிவு மனிதன் பிறக்கிறது அஞ்சு அறிவுள்ள குழந்தையா பிறக்குது. இது இதுலயே வித்தியாசம் இருக்குது. இதுலயே வந்து
வித்தியாசம் இருக்கு.
ஆனா விலங்குகளுக்கு அப்படி இல்லை. அஞ்சுன்னா அஞ்சு தான். அஞ்சுன்னா
அஞ்சு தான்.
அம்மாவுக்கும் அஞ்சு அறிவு தான், அஹ் கு- குட்டிக்கும் அஞ்சு அறிவு தான்.
ம்.
அது பயிற்சி எடுத்துக்குது. அம்மா வந்து சொல்லி பயிற்சி பயிற்சியில அப்புறம் அப்படியே நின்னுக்குது, அவ்வளவுதான். பயிற்சியில பயிற்சியில எடுத்து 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 அதுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஒரு ஒரு அளவுக்கு அளவான பயிற்சி இருக்குது. ஓடுறது வர்றது திங்கிறது வேற ஒன்றும் இல்லை, தற்காத்து கொள்றது. இதுதான் அப்படியே போயிட்டு அப்படியே காடு கா- காட்டு வாழ்க்கை மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கும். பாருங்க, அது பாட்டுக்கு எங்கேயோ போகும், அது பாட்டுக்கு வரும். இனப்பெருக்கம் மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கும், அவ்வளவுதான். இனப்பெருக்கம் பண்ணிகிட்டே இருக்கும், போகும் வரும். அந்த அதுக்கு மேல கிடையவே கிடையாது. ஆனா மனிதனுக்கு மட்டும் ஆறு அறிவுள்ள மனிதனுக்கு ஐந்தறிவுள்ள குழந்தை தான் பிறக்குது. அப்ப அந்த அந்த அஞ்சறிவு பிறந்ததுக்கு அப்புறம் இயற்கை தான் ஆறாம் அறிவு கொடுக்கும். அந்த ஆறாம் அறிவை வைத்துக்கொண்டு முதல்ல ஒன்று நோயை எப்படி குணமாக்குறது, அதான் விஷயமே.
அதுதான் செல்வம். அந்த செல்வத்தை புரிஞ்சுக்குங்க, அஹ் வாழுங்க. ஏதாவது கேள்வி இருக்குங்களா ஐயா? முடிச்சுக்கலாம். பேச ஆரம்பிச்சுதான் பாஞ்சு நிமிஷம் ஆச்சு பேசிட்டு. அதாவது ஒற்றை தலைவலிக்கான பதில். ஒற்றை தலைவலி, இந்த ஒற்றை தலைவலி ரொம்ப கொடூரமானது. எனக்கு வந்திருக்குது. நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாட எனக்கு தலைவலி, முப்பது வருஷம் இல்லை, நாற்பது வருஷம் இருக்கும். நாற்பது வருஷத்துக்கு முன்னாட அது என்னன்னே தெரியல. அப்புறம் தான் தெரியுது. அப்புறம் மூக்கில் நசியமே விட்டாங்க. ஆஹ் நொச்சி தலையை நொச்சி தலையை நொச்சி தலையை புழிஞ்சு மூக்கில் விட்டாங்க.
ம்.
அப்போ நொச்சி தலைன்னு ஒன்று இருக்கு. நொச்சி தலையும் அப்புறம் வந்து அஹ் இது அஹ் மாட்டினுடைய சிறுநீர் இருக்குல்ல, ஆட்டு ஆட்டினுடைய சிறுநீர், ஆட்டு ஆடு ஆடினுடைய சிறுநீரும் ஆட்டினுடைய சிறுநீர் நொச்சித்தலை ரெண்டையும் போட்டு கரைச்சி மூக்கில் விட்டாங்க.
ஆ.
நல்ல சளி வந்தது. ஆனால்
ஆ.
கிட்டத்தட்ட பாதி குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு, பாதி குறைஞ்ச மாதிரி இருந்தது. அதே காமாலைக்கு நான் வந்து இப்போ ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் காமாலைக்கு நான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஹ், பத்து ரூபா வாங்குவேன். அதாவது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அஹ், ஒரு வயசு பத்தொன்பது இருபதுங்கிறப்போ தினம் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து காமாலைக்கு வைத்தியம் பண்ணுவேன். நல்லா பணம் சம்பாரிச்சேன். இது, ம- வாரத்துக்கு இரநூறுவா முந்நூறுவா சம்பாரிச்சிருவேன். அப்போல்லாம் பய இரநூறுவா சம்பாரிச்சதே பெரிய பணமுங்கய்யா.
ம்.
இன்னைக்கு நீங்கள் வைத்தியம் பண்ணலாம், அஹ் காமாலைக்கு வைத்தியம் பண்ணலாம். அஹ் ஒன்றுமே தேவையில்லை. அஹ் ஆட்டு சிறுநீருமே நொச்சித்தலையை அரைச்சி மூக்கில் ஊற்றிட்டிங்கன்னா இருபது நாள் முப்பது நாளில் மஞ்சள் மஞ்சளாக வந்து பாதி காமாலை நல்லாயிரும்.
ம்.
ஆனால் என்ன சொல்லிடணும், காய்கறி நீர் சாப்பிடணும்னு சொல்லிட்டேன்னா சரியா போயிடும்.
ஆ.
உணவு காய்கறி நீர் தான், வேற எதுவும் சாப்பிடக்கூடாது அந்த நல்லாகிற வரைக்கும். அவன் அதே மாதிரி கேட்பான். இந்த பக்கம் மருந்து ஊற்றிடலாம். மருந்தை வந்து ஊற்றிட்டீங்கன்னா நாலு சொட்டு விட்டா போதும், அவ்வளோதான். மூக்கு நல்லா ஏறிச்சுன்னா அந்த அட்டப்பு பூரா அடிச்சுட்டு வந்துடுது. குப்புற படுத்துட்டா ஒழுகிட்டே இருக்கு.
ஆ.
கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மூக்குலேருந்து மஞ்சள் மஞ்சளா மஞ்சள் மஞ்சளா மஞ்சள் மஞ்சளாவே வருதுங்க. கட்டி கட்டியா கட்டி கட்டியா அந்த அளவுக்கு உள்ள ஏறி நரம்பு ஆட்டாட்டுன்னு ஆட்டி விட்டுருது.
ஆ.
ஆட்டி நரம்பு ஆட்டினோடனே எல்லா பக்கம் ஒரு வாங்கின அதிர்ச்சியாகி வாய் வழியோ மூக்கு வழியோ ஒழுக ஆரம்பிச்சிருது. கோலை கோலையா கோலை வெளி தள்ளுதுங்க. என்ன
ஆ.
கோலை வெளி
அது ஆட்டு மூ ஆட்டு யூரின் தான் வருது. ஆட்டு மூத்திரம் தான் கேட்குது.
ஆ- ஆட்டு மூத்திரமும் நொச்சி தலையும்.
பாதி பாதி இப்போ கலந்துக்கணும்.
ஆமா, அரைச்சி அப்படியே ஊற்றிக்க வேண்டியது. அரைச்சி அப்படியே உடனே நசுக்குனா போதும். நல்லா கொட்டலால வச்சு அதை சின்ன இது இருக்குல்லையே வச்சு நல்லா நசுக்குனா முடிஞ்சு போச்சு. ஊற்றிட்டோம்னா அந்த
நா நாலு சொட்டு விட்டா கூட போதும்.
நாலே சுட்டு அவ்வளோதான். பட்டை கலப்பு வேலை சுர்ருன்னு ஏறிக்கும் அப்படியே லேசா அப்ப- அப்படியே
இது வந்து அவசரத்துக்கு. அதான் அதான்.
அவசரத்துக்கு அவ்வளோதான். அது உள்ள போனோடனே நரம்பு போட்டு ஒரு ஆட்டு ஆட்டுது. நான் கண்ணுல மூக்குல வாயில கோல கோலையா வரும். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு. அப்புறம் ஊத்திட்டு குப்புறப்படுத்துக்கணும் ரெண்டு மணி நேரம்.
ஆ, ஆ.
ம், நல்ல கட்டில் போட்டு படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அது கீழே ஒழுதுகிட்டே இருக்கும் அப்படியே.
சளி வந்துரும் எல்லாம்.
ஆமா, கீழே சாக்கு ஒன்று போட்டுக்க வேண்டியது. அது பாட்டுக்கு சளி வந்துகிட்டே இருக்கும்.
ஆ.
ஆ.
அன்னைக்கு போ- அ- அது சளி போறதுக்கே அந்த ஆஹ், அந்த கொடூர சளி போறதுக்கே ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நிதானமா வரும். அப்படியே குறை அந்த வேகம் கொ- அது அப்புறம் அது அந்த உள்ளுக்கிற மருந்தெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும்.
தினம் ஊத்தணுமாய்யா?
ஆஹ் எப்பாவது ஒருக்கா, ஆறு மாசத்துக்கு ஒருக்கா.
ஒரு ஓ! அதான் அதான்.
ம். நல்லாவும் போயிடும். பாதி நல்லா இருங்க. அதுக்கப்புறம் காய்கறி காய்கறி அஹ், சாப்பிட சொல்ல வேண்டியது. காய்கறி வச்சு சாப்பிட, காய்கறி உணவு தான் அதிகமாக எடுத்து, காய்கறி உணவு அதிகமாக, தண்ணீரும் காய்கறி நிறைய சாப்பிட சொன்னா சரியா போயிடும். அப்போல்லாம் இப்படித்தான் நடந்தது.
நம்ம நம்ம வைத்தியம் தான்.
அது அன்னைக்கு சுவையை சாப்பிட்டுக்கலாம். அதில் வந்து சுவை சேர்த்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ம்.
அவ்வளோதான். அது- அது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காய் கஞ்சி வைக்க சொல்லிடுவோம். அப்போல்லாம் விவரமே எனக்கு தெரியல. நிறைய காயை போட்டு அதை கொஞ்சம் அரிசி போட்டு கஞ்சி வச்சு சொல்லுவோம்.
ம்.
அந்த அந்த கஞ்சி தண்ணியை இருபது நாளைக்கு முப்பது நாளைக்கு காயும் அந்த கஞ்சி தண்ணியும் அவ்வளோதான். காய்கறி அதுக்கு பேர் காய்கறி கஞ்சி தண்ணினே பேர்.
காயும் கஞ்சி தண்ணியும் வேக வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ஆமா, அதுல போட்டுக்க வேண்டியது. அது நல்லா இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். உப்பு காரம் போட்டுட்டா முடிஞ்சு போச்சு. அது அந்த தண்ணியவே குடிச்சிட்டா அது தீர தீர அதையும் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இது ஒரு நாள்ல முடிஞ்சு. இந்த மாதிரி அந்த காமாலை நல்லா ஆகிற வரைக்கும் சாப்பிட்டே இருந்தீங்கன்னா சரியா போயிடும். இது அதிர்ச்சி வைத்தியம் மாதிரி தான்.
அவ்வளோதான். அதான் அதான்.
அது மட்டும் இல்ல, ஒற்றை தலைவலி எங்கேயோ போயிடும். ஒற்றை தலைவலி
இங்கே போடு இதான் இது கழிவு நீக்கம் தான் பயிற்சியே.
ஆ, அது மூக்கு வழியே எடுக்கிறான் பாருங்க. நான் பண்ணியிருக்கேன் இதெல்லாம். இப்பதான் எனக்கு புரியுது. அடாடா அடாடா. இது தொழிலாவும் செய்யலாம், செய்ய எந்த பக்க விளைவும் வராது.
அதான் அதான்.
ஆகாரம் ஆகாரம் கொடுத்தாச்சு, மூக்குல இருக்கிறது உடப்பு எடுத்தாச்சு, சளியும் அப்படியே ஒழுது எடுத்தாச்சு, அப்படியே வந்துகிட்டே இருக்கு.
ம். அதான்.
அவ்வளோ. அந்த உள்ள இருக்க அமிலம் ஒழுது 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 மூக்கே புண்ணா போயிருங்க. ரெண்டு மூணு நாளைக்கு மூக்கு கை வைக்கவே முடியாது.
ம்.
அவ்வளோ அமிலத்தோட இழுத்துட்டு வருதுங்க.
ம்.
மூக்கே புண்ணாயிருந்தா அப்புறம் எவ்வளோ விஷம் இறங்குதுன்னு பாருங்க.
அதான் அதான்.
சாதாரண சளி பிடிச்சா மூக்கு புண்ணாகுதுன்னா இது உள்ள இருக்கிறது அத்தனை அட்டப்பு பூரா மு- மண்டையில இருக்கிறது மூக்கு இந்த நரம்பு போட்ட ஒரு ஆட்டை ஆட்டி விடும். நரம்பு போட்டா ஒரே குலுக்கு, அவ்வளவுதான். பக்க விளைவே, அதாவது பக்க விளைவே இல்லாம குலுக்கிறது.
அதான் அதான்.
இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க, நசியம் விடுதல்னு. இது இதுக்கு பேரு நசியம் விடுதல்னு பேரு. கண்ணுக்கு நசியம், மூக்குக்கு நசியம், அப்புறம் காதுக்கு நசியம். நசியம்ங்கிறது பல வகையில் இருக்குதுங்க ஐயா. அப்ப சில பேர் உச்சியில நசியம் விடுவாங்க.
ம்.
உச்சியில லேசா கீறி விட்டு அதுல வைப்பாங்க.
ம்.
அது என்னென்னமோ பண்றாங்க.
ம்.
அப்பப்பா, இதெல்லாம் சித்தர்கள் அந்த காலத்துல எல்லாம் பண்ணி முடிச்சு.
ம்.
தமிழர்கள் மிகப்பெரிய அறிவாளிகள்.
அதான் அதான். அ.
தப்பிக்கிறதுக்கு ஆ, ஆமா, அதெல்லாம் விட்டு அடிச்சிட்டேன் நாம.
இதே வழி.
ஆமா, அதான் விஷயம்.
நான் இதை முடிச்சுக்கிறேன். ஆக அஹ், இந்த முதல் உயிர்களை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கோ. அப்ப முதல் உயிர் என்ப முதல் உயிர் தான், முதல் உயிர் என்கிற தாவர செல் தான் அந்த செல் பிரிதல் அடிப்படையில் பிரிஞ்சு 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 மனிதனுடைய மடியம் மாறும்.
ம். ம். ம்.
நம்ம சாப்பிட்றதுக்கும் உடல் பெருக்கத்துக்கும் சம்மந்தம் இல்லை. தவறான உணவு சாப்பிட்டா தான் கெடுமே தவிர மற்றபடி இயற்கையாகவே தன் உடம்பை வளர்த்துக் கொள்ளும்.
ம்.
நம்ம நம்ம சாப்பிட்ற உணவு வெளியே போயிடுது. அப்போ உடல் சதை, நம்ம சாப்பிட்ற உணவு மலத்தின் வழியாகவும் சிறுநீர் வழியாகவும் வெளியே போயிருந்தா உடல் சதை எப்படி வளருதுன்னு கேட்டீங்கன்னா தானாவே ச- ச- சதை வளருதுங்க. சதை தானாவே சதை வளருது.
வளருது.
நம்ம சாப்பிட்றது வெளியே போயிடுறப்ப நம்ம சாப்பிட்றது வெளியே போய் பங்கு பத்து ரூபா கொடுக்குறேன், அஹ் பத்து ரூபா திருப்பி கொடுத்தாச்சு, சரியா போச்சு.
ம்.
ஆனால் உடல் மட்டும் அப்படியே நிற்குதுன்னா உடம்பு தன்னைத்தானே பிரிச்சுக்குது, செல் பிரிச்சுக்குது. செல் பிரிக்கிறது எதனால உடல் இழைச்சி போகுதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சுத்தம் இல்லாதனால தான் அந்த அமிலத்தை அமில ப- சின்ன போட்டு தண்ணி குடிக்காம தண்ணி குடிக்காம காய்கறி சாப்பிடலைன்னா ரத்தம் அழுகி போய் இழைச்சி போய், ஓ சாப்பிடாதனால இழைச்சி போச்சுன்னு தவறான கணக்கு போட்டுறீங்க.
ம்.
அது தப்பு.
ம்.
அப்ப ஒரு குழந்தை இளைக்குதுனாவே உள்ள வந்து சுத்தம் இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
என்னது? சுத்தம் இல்லைன்னு அர்த்தம். நீங்க பாலை குடிச்சீங்கன்னா அந்த குழல் கொலைய வந்து குழந்தை வந்து இழைச்சி போயிடும். அண்ணா கொழுத்து போய் சாவும் அல்லது இழைச்சி போய் சாவும். அது பால் பொடி கொடுத்தீங்கன்னா முடிஞ்சது கதை, அவ்வளவுதான்.
ம். பவுடரு.
பயங்கர ஆபத்து.
ம்.
அப்படியே நீ பால் கொடுக்கணும்னா கூட ரெண்டு பங்கு தண்ணி அதில் கலக்கணும். ரெண்டு பங்கு தண்ணி கலந்து அதுல அஹ், நாட்டு சர்க்கரை கலந்து தான் கொடுக்கணும். அப்ப என்ன பண்ணணும்?
ம்.
நீர்த்து போ தண்ணீரை நீர்த்து போக வச்சிடணும். தண்ணீரை நீர்த்து போக வைக்கணும்.
விட்டு போகுது.
அந்த சரி, இந்த பாலை நீர்த்து போக வைக்கணும். அதான் பா அதை சொல்றாங்களே, அஹ், மோரினில் நீர் பெருக்குங்கிறான் இல்லையா?
ம்.
மோர்ல நீர் பெருக்கிறதை விட நீ பால்லயே நீரை பெருக்கிடணும்.
ம். ஆ.
அந்த பால்ல நீரை பெருக்கி அதுல நாட்டு சர்க்கரை போட்டுக்கணும். அப்படி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைக்கு நல்லா ஒண்ணுக்கு போயிடும், சரியா போயிடும்.
ஆ.
நீங்க நீங்க வேற ஏதாவது கொடுத்தீங்கன்னா அது தாய்ப்பால் பற்றாக்குறைன்னு கதை விடுறான் பாருங்க, அவங்களுக்கு இதுதான் வழி.
ம்.
அதுக்கு நீங்க நீங்க மாட்டுப்பாலோ ஆட்டுப்பாலோ எருமைப்பாலோ எந்த இலவோ எல்லாம் தெண்டை கடன் தான் அது.
ம்.
நீங்க இதெல்லாம் பாலே கிடையாது. கடையில் வாங்கி கொடுக்குற பால் வந்து அது வேற மாதிரி, அது பேசக்கூடாது. அது நம்ம நமக்கு தேவை நேரடியான ஆட்டுப்பால், நேரடியான எருமைப்பால் இருந்துச்சுன்னா ஒரு பங்குக்கு மூணு பங்கு தண்ணி கலந்துக்கணும்.
ம்.
தண்ணி க- கலந்துக்கிட்டு என்ன கலந்துக்கிட்டு த- முதல்ல அந்த நூறு மில்லி பாலை வாங்கி லேசாக ஒரு நல்ல ஒரு கொதிக்க விட்டுறணும்.
ம்.
நல்லா கொதிக்குச்சுன்னா எல்லாம் செத்து போயிடும்.
ம்.
உள்ள நல்லா கொதி நல்லா செத்து போயிருமா. அதுக்கப்புறம் அதில் ரெண்டு பங்கு தண்ணி கலந்துக்கணும். ஒன்று is to two, ஒன்றுக்கு ரெண்டு, நூறு மில்லிக்கு இரநூறு மில்லி தண்ணி கலந்துட்டா முந்நூறு மில்லி ஆயிரும்.
ம்.
அதில் நாட்டு சர்க்கரையை வந்து ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கணும்.
ம்.
லேசான இனிப்பு,
ம்.
லாக்டோ லாக்டோ மால்ட், சரி அவ்வளோதான். அதை அதை என்ன சொல்லுவேன், diluted lacto diluted lacto மில்க்னு பேர் வச்சுக்க வேண்டியது. நாம ஒரு புதுசாக ஒரு பேரை உருவாக்கிட வேண்டியது. டைலூட்டட் லாக்டோ மில்க்னு அடிச்சு விட வேண்டியதுதான்.
ம்.
Diluted lacto milk
அவ்வளோதான். ம்.
அவ்வளோ குடுறாங்க. ஆமாம், யாருக்கு? இந்த தாய்ப்பால் பற்றாக்குறைக்கு. தாய்ப்பால் பற்றாக்குறை, நோயும் வராது, சாவும் வராது, குழந்தை ஒன்றும் இழைச்சும் போகாது, நல்ல ஜம்முன்னு இருக்கும் குழந்தைக்கு.
பற்றாக்குறை.
நல்ல ஒன்றுக்கு நல்ல சர்ரு சருன்னு பிரிக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் பாட்டுக்கு இது போயிட்டு இனிப்பு சத்து வேறு இருக்கறனால குழந்தைக்கு எந்த எந்த பிரச்சனையும் வராது. குழந்தைக்கு
இந்த பிரச்சனையும் வராது.
இயற்கை இனிப்பு அது ஒன்றும் நீங்கள் கரும்பு சக்கரை இயற்கை இனிப்பு தான், பெரும்பாலும் ஒன்றும் பண்ணாது. இப்படி இவ இதை விட்டு எப்படி நீங்கள்
ம்.
குழந்தைக்கு நல்ல சிறுநீர் நல்ல சிறுநீர் பிரிய ஆரம்பிக்கும். சிறுநீர் நல்லா பிரிய ஆரம்பிக்கும்.
பெரிய ஆரம்பிக்கும்.
சிறுநீரும் போயிடும். அது மட்டும் இல்லை, வயிறும் சுத்தமாயிரும். சளி சளியாக சளி சளியாக வெளியே தள்ளிடும். தாய்ப்பால் சளி பூரா வெளியே எடுத்துருங்க. தாய்ப்பால் குடிக்கிறப்ப இருக்கிற அந்த மிருகு சளி அது பூரா வெளியே எடுத்துரும்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா அசைவம் சைவம் ரெண்டும் கலந்துருக்கும்.
ம்.
இந்த உணவுல அசைவம் இருக்கும், சைவம் இருக்கும். அசைவம் வந்து பால், சைவம் வந்து நாட்டு சர்க்கரை.
ம்.
வசதி இருந்தால் தேன் கலந்துக்கலாம். பணக்காரனாக இருந்தால் தேன் கலந்துக்கலாம். ஏழையாக இருந்தால் நாட்டு சர்க்கரை. ஏழைக்கு ஏழைக்கு தகுந்த எண்ணூறு உருண்டை. ம், நான் பணக்காரனா வாங்கி கொடு, யார் வேண்டாங்கிறாங்க, கொடுத்து பாருங்க, நோய் நல்லாயிரும்.
அவ்வளோதான்.
சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம்.